அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் நாட்களுக்குள் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் போலீசில் சரணடையாவிடின் அவருக்கு உரித்தான சொத்துக்களுக்கு தடை விதிப்பதற்கான உத்தரவை பெற நடவடிக்கை. எரிபொருளின் விலையை குறைப்பதற்கு விநியோகஸ்தர்களின் இணக்கத்துடன் நடவடிக்கை. பட்டினியால் காசா பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவிப்பு. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் நாட்களுக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் போலீசில் சரணடையாவிடின் அவருக்கு உரித்தான சொத்துக்களுக்கு தடை விதிப்பதற்கான உத்தரவை பெற்றுக் கொள்வதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பெண்ணும் அவரின் கணவரும் தங்கியிருந்ததாக கூறப்படும் சில இடங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் எந்த பகுதியிலும் அவர்கள் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக ஜீப் வண்டியொன்றை நாட்டுக்கு கொண்டு வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகன் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நாடு முழுவதும் மின் விநியோகம் தடைப்பட்டமை குறித்து சாட்சி விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கை மின்சார சபை முன்னெடுத்த விசாரணைகளின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இந்த சாட்சி விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க விரும்புவோர் 0772943193 எனும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும். கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 8:30 முதல் மாலை 5:30 வரை சாட்சி விசாரணைகள் இடம்பெறும் என ஜெயநாத் ஹேரத் கூறியுள்ளார். இதில் பங்கேற்று தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக இதுவரை 20 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகளை மேலும் குறைப்பதற்கான வழிமுறைகளை குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
எரிபொருள் விநியோகஸ்தர்களின் பவுசர்களுக்கான மேலதிக உதிரி பாகங்கள் உள்ளிட்ட ஏனைய பராமரிப்பு செலவுகளை குறைப்பதனூடாக எரிபொருட்களின் விலைகளை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. செலவுகளை முகாமைத்துவம் செய்யும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு விநியோகஸ்தர்களும் இணங்கியுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி மயூர நெத்திகுமார் தெரிவித்தார். நட்டம் ஏற்படாத வகையில் தமக்கான செலவுகளை குறைத்துக் கொள்வதற்கான இயலுமை குறித்து எதிர்வரும் ஒரு வாரத்திற்குள் அறிவிப்பதாக விநியோகஸ்தர்கள் கூறியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
2025 டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் மாநாடு இன்றும் நாளையும் கொழும்பில் நடைபெறவுள்ளது.
இதில் பங்கு பெற்ற உள்ளவர்கள் மற்றும் வளவாளர்களின் விசேட கூட்டம் கொழும்பு தாமரை கோபுரம் வளாகத்தில் நடைபெற்றது. இலங்கை டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் சங்கத்தின் தலைமையில் இந்த மாநாடு மூன்றாவது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆசியாவில் டிஜிட்டல் அபிவிருத்தி எனும் துணைப்பொருளில் இம்முறை மாநாடு இடம்பெறவுள்ளது. இந்த முறையும் MTV, MBC மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இணைந்து 2025 டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் மாநாட்டுக்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையை வழங்குகின்றன. 2025 டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் மாநாட்டினை முன்னிட்டு தாமரை கோபுரமும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து சப்ரகமு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
இலங்கை சப்ரகமு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கொழும்பு பதுளை பிரதான வீதியின் பம்பஹின சந்தியில் நேற்றிரவு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகத்திலிருந்து பம்பஹின சந்தி வரையில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு பேரணியாக சென்று தமது எதிர்ப்பை மாணவர்கள் வெளிப்படுத்தினர். விடுதி வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் அனைத்து மாணவர்களையும் மீண்டும் பல்கலைக்கழகத்திற்கு திருப்பி அழைக்கவும் நிகழ்நிலை விரிவுரைகளை நிறுத்தவும் கோரி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் ஆனமடுவ ஸ்ரீ தம்மதசி தேரரின் இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் 2 மணிக்கு போலீஸ் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளது.
ஆனமடுவே ஸ்ரீ தம்மதஸ்தி அனுநாயக்க தேரர் சுகையிடம் காரணமாக கண்டியில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் தனது 67வது வயதில் கடந்த 21ஆம் திகதி காலமானார். தேரரின் பூதவுடல் 22ஆம் திகதி வரை கொஹாகுட லியான்கஸ்தென்ன புராண விகாரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அஸ்கிரிய விகாரையில் பூதவுடல் அங்கு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அஸ்கிரியபுரத்தின் அனுநாயக்க தேரரின் தகன கிரியைகள் இன்று பிற்பகல் 2 மணிக்கு அரசு அனுசரணையுடன் நடைபெறவுள்ளது.
மனிதனால் உருவாக்கப்பட்ட பட்டினியால் காசா பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவிப்பு. அமெரிக்காவுடனான எந்தவொரு மோசமான ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவிப்பு. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கி தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
மனிதனால் உருவாக்கப்பட்ட பட்டினியால் காசா பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. காசாவுக்கான நிவாரண உதவிகள் நிறுத்தப்பட்டமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பிரதானி டெட்ரோஸ் அத்னோம் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த மார்ச் மாதம் முதல் மே மாதத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் சுமார் 80 நாட்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் பங்காளர்களினால் நிவாரண உதவிகளை காசாவுக்கு வழங்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் டெட்ரோஸ் அத்னோம் கூறியுள்ளார். மனிதாபிமான உதவிகள் காசாவுக்குள் செல்வதற்கான தடை இஸ்ரேலிய படையினரால் நீக்கப்பட்டதன் பின்னரும் போதுமான உதவிகள் மக்களை சென்றடையவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவுடனான எந்தவொரு மோசமான ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார்.
Well, I still believe that, but takes two to tango, right?
ஒருபோதும் கனடா அமெரிக்காவுக்கு அடிபணியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
But no, I do. And I believe it would be a massive tax cut for the Canadian citizens.
கனடாவுக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள தீர்வு வரி எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட உள்ளது.
There'd be a free military, tremendous medical care, other things.
குறித்த காலப்பகுதிக்குள் அமெரிக்காவுடன் கனடா வர்த்தக இணக்கப்பாட்டுக்கு வராவிடின் 35% தீர்வு வரியை எதிர்கொள்ள நேரிடும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
There would be a lot of advantages, but it would be a massive tax cut.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump முன்னதாக கனடாவின் சில இறக்குமதி பொருட்களுக்கு 25% தீர்வு வரியும் அலுமினிய பொருட்களுக்கு 50% தீர்வு வரியும் விதித்துள்ளார்.
And it's also a beautiful country. You know, as a real estate developer, I'm a real estate developer at heart. When you get rid of that artificially drawn line, somebody drew that line many years ago with like a ruler, just a straight line right across the top of the country.
எவ்வாறாயினும் அமெரிக்க பொருட்கள் மீதான கனேடிய ஏற்றுமதிகளுக்கான வரிகளை குறைக்க வேண்டும் எனவும் தங்களுடனான வரி விதிப்பு ஒப்பந்தத்தை கனடா ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் Trump வலியுறுத்தியுள்ளார்.
When you look at that beautiful formation when it's together, I'm a very artistic person, but when I looked at that beauty, I said, that's the way it was meant to be.
மேலும் வரி விதிப்பு ஒப்பந்தத்தை கனடா ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதிக வரி விதிக்கப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump எச்சரித்துள்ளார்.
But, you know, I do feel much better for Canada. But we're not going to be discussing that unless somebody wants to discuss it.
இந்த நிலையில் கனேடிய பிரதமர் அமெரிக்காவுடனான வரி விதிப்பு ஒப்பந்தத்தை எக்காரணத்துக்காகவும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
I think that there are tremendous benefits to the Canadian citizens, tremendously lower taxes.
பிலிப்பைன்ஸில் அண்மையில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வொன்று பதிவாகியுள்ளது. பிலிப்பைன்ஸில் உள்ள பல பகுதிகளிலும் பெய்து வரும் பருவகால மழை வீழ்ச்சியினால் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பலர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவின் வடக்கே உள்ள பராசோயின் தேவாலயத்தில் நடைபெற்ற ஒரு திருமணத்தின் காட்சிகள் சமூக ஊடகங்களில் தற்போது பேசுபொருளாகி வருகின்றன. தேவாலயம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தாலும் அங்கு ஒரு தம்பதியினருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமண ஜோடிகள், அருத்தந்தையர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட அனைவருமே வெள்ளத்திலேயே நின்று திருமண நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் இது மிகவும் சவாலானது எனவும் ஆனால் தாம் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தியதாகவும் கூறியுள்ளனர். இது ஆச்சரியப்படும் விதமாக பார்க்கப்பட்டாலும் இதேபோன்ற மற்றொரு சம்பவம் 2018ஆம் ஆண்டில் நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
மான்செஸ்டரில் நடைபெறும் போட்டியில் இங்கிலாந்து அணியின் அழைப்பிற்கிணங்க முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நேற்றைய நாள் ஆட்ட நேர நிறைவின் போது 4 விக்கெட் இழப்புக்கு 264 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்தியா சார்பில் சாய் சுதர்ஷன் 61 ஓட்டங்களையும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் 58 ஓட்டங்களையும், KL ராகுல் 46 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். போட்டியின் இடைநடுவே ஏற்பட்ட உபாதை காரணமாக ரிஷப் பண்ட் களத்திலிருந்து வெளியேறினார். அவர் 37 ஓட்டங்களையே பெற்றுக் கொண்டார். ரவீந்திர ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர் ஆகியோர் தலா 19 ஓட்டங்களுடன் களத்தில் உள்ளனர். இங்கிலாந்து சார்பில் பந்து வீச்சில் பென் ஸ்டோக்ஸ் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 3:30க்கு ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.